பெருமான் நாம் செய்த பிறவிக்கு உண்டான அத்தனை வினைகளும், நல்வினை செய்தாலும் பிறவிதான் வரும், தீவினை செய்தாலும் பிறவிதான் வரும். அதனால ஞானசம்பந்த பெருமான் எல்லாத்துக்கும் பிறவி உண்டு என்ற ஒரு அர்த்தத்திலே வினை வழுவா வண்ணம் அருமேன்ற அந்த வினையெல்லாம் நம்ம கிட்ட நிற்காது, தானா எல்லாம் தானா அருந்து விழுந்துடும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்கிறார். அப்ப நாமெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை நினைக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நினை ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் அந்த அண்ணாமலையாரை நினைத்து நாம் செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு சிவ நல்வினையாக அமையும் என்பது அருளாளருடைய வாக்கு.